வணக்கம் தலைமைகளே. இன்று உலகம் முழுவதும் உள்ள ஒரு முக்கியமான கேள்வி, விடை தெரியாத கேள்வி. ஈரான் அது வைத்திருந்த ஆபத்தான நிலையில் வைத்திருந்த 408.6 கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கே? மிகப்பெரிய கேள்வி, பதில் தெரியாத கேள்வி. ஒவ்வொரு நிறுவனம் கொடுக்கும் பதிலுமே அவர்கள் வந்து யாரை சார்ந்து இருக்கிறார்களோ அதை பொறுத்து தான் பதில் வந்துட்டு இருக்கு. பொதுவாக ஈரானை சார்ந்திருக்கும் இஸ்லாமிய அரபிய பத்திரிகைகள் அந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் ஈரான் பத்திரமாக கடத்தி கொண்டு போயிட்டாங்க, சீக்கிரத்தில் அணுகுண்டு செஞ்சு போட்டுருவாங்க இஸ்ரேல் மேலே, இது இப்படி தான் அவனுங்க எழுதுவானுங்க. ஈரான் சம்மந்த ஆதரிக்காத சில பத்திரிகைகள் இல்லை அது புதஞ்சு போயிடுச்சுன்னு எழுதுவாங்க. இதுக்கு உண்மையான விடை தெரிய வேண்டும் என்றால் வருஷங்கள் நம்ம காத்திருக்கணும். ஆனால் ஒரு நிறுவனத்திற்கு இன்று ஓரளவுக்கு அதற்கான விடை தெரியும். வேறு எதுவும் இல்லை, இஸ்ரேலுடைய மொசாத் அமைப்புக்கு மிகப்பெரிய அக்கறை, இதை பற்றிய அக்கறை இருக்கும். இதற்கான விடை ஓரளவுக்கு அவர்களுக்கு தெரியும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் பேசிட்டு இருக்கேன். இஸ்ரேலுடைய மொசாத் தலைவர் டேவிட் பர்னியா அப்படிம்பாங்க, அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். அவர் இதுவரைக்கும் பேட்டி மிக அரிதாக கொடுக்கும் நபர். இன்னைக்கு அவர் பேசியிருக்கார். அந்த பேட்டியில வந்து அவருடைய ஆட்களுக்கு, மொசாத் ஆட்களுக்கு, ஏஜென்ட்டுக்கு ஒரு கட்டளை கொடுத்திருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாம் அங்கேயே இருந்ததை போலவே அங்கேயே இருப்போம். மிக அர்த்தம் மிகுந்த வார்த்தைகள். We will be there like we have been there. நாம் அங்கேயே இருந்ததைப் போலவே அங்கேயே இருப்போம். ஈரானை பற்றி அவருடைய ஏஜென்ட்டுக்கு கொடுத்த கட்டளை டேவிட் பர்னியா கொடுத்தது. இதில் என்ன ஒரு மிகப்பெரிய கொடுமை என்றால், உயிரை கொடுத்து அங்குடைய மொசாத்துடைய ஆட்கள் ஈரானில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. டேவிட் பர்னியாவை தவிர யார் மொசாத்தில் இருக்கிறார்கள் என்று இஸ்ரேல் மக்களுக்கே தெரியாது. யார் இருக்காங்க, அவங்க எத்தனை பேர் இஸ்ரேல் அந்த ஈரானுக்குள்ள இருக்காங்க, எத்தனை பேர் பிடிபட்டிருக்காங்க, இப்போ எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க, சித்திரவதைக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க, யாருக்குமே தெரியாது. அதை போல உலகத்தில் மிகச்சிறந்த அமைப்பு மொசாத். இவ்வளோ பெரிய வெற்றிக்கு அந்த மொசாத் தான் காரணமாக இருக்கு. இப்பொழுது இஸ்ரேல் மக்கள் வந்து மிக பெரிதாக மொசாத்தை தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். அதுபோலவே இப்பொழுது இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகுவின் செல்வாக்கு உயர்ந்து கொண்டே போகிறது இஸ்ரேல் மக்களிடையே. ஒரு வரலாறு காணாத வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் இஸ்ரேல்.
அது என்ன ஆபத்தான யுரேனியம், ஆபத்து இல்லாத யுரேனியம்? ஒரு சிறிய புரிதல். யுரேனியத்தால், அந்த ஒரு அரிதான தனிமத்தால், யுரேனியத்தால் தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்தை இரவு முழுவதும் வெளிச்சமாக வைத்திருக்க முடியும் மின்சாரத்தை கொடுத்து. அதே யுரேனிய தனிமம் தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்தை பகல் முழுவதும், அந்த மாநில மக்களுக்கு பகல் முழுவதும் மின்சார தேவையை பூர்த்தி செய்ய முடியும் யுரேனியத்தால். இது ஆபத்து இல்லாத யுரேனியம். அதே சமயத்தில் அதே யுரேனியத்தால் தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்தை முழுவதுமாக துடைத்து எறிய முடியும். இது ஆபத்தான யுரேனியம். யார் கையில் வச்சிருக்காங்களோ அதை பொறுத்து இந்த யுரேனியத்தின் தன்மை மாறும். ஒரு அமைதியை விரும்பும் நாடுகள், இந்தியாவை போன்ற நாடுகள் யுரேனியம் வைத்திருப்பது எந்தவித தவறும் அல்ல. அதே சமயத்தில் பயங்கரவாத நாடுகள், பாகிஸ்தான் மற்றும் இந்த ஈரானை போன்ற நாடுகள் யுரேனியத்தை வைத்திருப்பது, செறிவூட்டுவது மிகப்பெரிய பிரச்சனை தான். இன்று உலகம் தன்னுடைய மின்சார தேவைக்கு, முழுவதுமான மின்சார தேவைக்கு 11% யுரேனியத்தை நம்பி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. யுரேனியம் தான் 11% கொடுத்து கொண்டிருக்கிறது. சரி, இது யார் சொன்னது? 408 கிலோ யுரேனியம், செறிவூட்டப்பட்ட யுரேனியம் ஈரான் இருந்ததுன்னா, யுஎன், ஐக்கிய நாட்டு சபையுடைய IAEA என்ற ஒரு அமைப்பு இருக்கு. இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சிம்பாங்க. இதுக்கு கட்டுப்பட்டு அந்த நாடுகள் செயல்படும் போது, பிற நாடு, இந்த யுரேனியத்தை வைத்திருக்கும் நாடுகள் செயல்படும் போது அவர்கள் அடிக்கடி வந்து சோதனை செய்து கொண்டே இருப்பார்கள். ஆன்லைன்லையுமே சோதனை செய்து கொண்டே இருப்பார்கள். அவங்க வந்து கடைசியாக பார்த்தபோது இந்த இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதற்கு முன்னால 8400 கிலோ 5% செறிவூட்டப்பட்ட யுரேனியம் ஈரான் இருக்கு ஸ்டாக் ஃபைலில். அது ஆபத்து இல்லாத யுரேனியம். அந்த 8400 கிலோ யுரேனியத்தால் ஈரானுடைய மின்சார தேவை அல்லது ஏற்றுமதி, மின்சார தேவை ஏற்றுமதி செய்ய முடியும். பிற மருத்துவ ஆராய்ச்சிக்கு உபயோகப்படுத்த முடியும். அது ஆபத்தில்லாத யுரேனியம். அதை பற்றி எந்த பிரச்சனையுமே இல்லை 8400 கிலோவால். அதே சமயத்தில் 408.6 கிலோ, 60% மேலே செறிவூட்டி ஈரான் வச்சிருந்திருக்காங்க. இது ஆபத்தான யுரேனியம். உலகத்திலேயே அணுகுண்டு வைத்திருக்கும் நாடுகளை தவிர பிற நாடுகளில், 7 நாடுகளில் இன்னைக்கு அணுகுண்டு இருக்கு, இந்தியா உட்பட. அதை தவிர பிற நாடுகளில் மின்சார தேவைக்கு யுரேனியத்தை பயன்படுத்துறாங்க. வேறு சில நாடுகளும், பங்களாதேஷ் உட்பட. எந்த நாட்டிலும் இந்த ஈரானை போல யுரேனியத்தை 60% செறிவூட்டவே இல்லை. எல்லாமே 5% நிப்பாட்டாங்க. இது என்ன புரிய வருதுன்னா, ஈரான் அணுகுண்டை நோக்கி மிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறது உங்களுக்கு புரிய வரும்.
இந்த 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை உலோக படிவங்களாக மாற்றி வைக்க முடியும். நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்க. அந்த யுரேனிய உலோக படிவம் மிக கடினமானது, தங்கத்தை விட மிக கடினமானது. இப்படி மாற்றி சிறிய பீப்பாய்களில், இதற்கென்று சிறப்பான பீப்பாய்கள் உண்டு, தாக்குதல் நடத்தினாலும் ஒன்றுமே ஆகாது, உள்ளே இருக்க யுரேனியத்துக்கு எந்த அணு கசிவும் ஏற்படாது. மிக விலை உயர்ந்த பீப்பாய்கள் அதில் ஈரான் மாற்றி வைத்திருப்பார்கள். இது இவங்க எங்க கடைசியாக பார்த்தாங்க? இந்த வெப்பன் இன்ஸ்பெக்டர், ஐக்கிய நாட்டு இன்ஸ்பெக்டர் எங்க பார்த்தாங்கன்னா, ஈரானில் உள்ள ஃபோர்டோ அணு மலைக்குள்ள தான் இதை கடைசியாக பார்த்தாங்க. இதோட முடிச்சு இப்போ வந்து அதுக்கப்புறம் என்ன நடந்தது, ஃபோர்டோவை தாக்கிட்டாங்க, என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ வந்து ஒரு சேட்டலைட் புகைப்படம் நமக்கு கிடைச்சிருக்கு. வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் தாக்குதல் ஆரம்பிச்சாங்க. வியாழன் மற்றும் புதன்ல 17 அந்த சேட்டலைட் புகைப்படத்தை ஜூம் பண்ணி பார்த்தா 17 மிகப்பெரிய ட்ரக்குகள் வரிசை கட்டி நிற்கும் ஃபோர்டோ அணுமலையில். ஒரு பிரமிப்பான அணுமலை. ஜூம் பண்ணி பார்க்கும்போது அந்த அணுமலையில் மிகச்சிறந்த ரோடுகள் கட்டுமானத்தை ஈரான் உருவாக்கியது அழகா புரியும். 17 ட்ரக் இருக்கும். ஆனால் இந்த 408 கிலோ யுரேனியத்தை கொண்டு போறதுக்கு ஒரு ஆட்டோ அளவிலான அமைப்பு போதும். எதுக்கு இந்த 17 ட்ரக்குகள் வந்திருக்குன்னா, ஒருவேளை இஸ்ரேல் கமாண்டோஸ், இந்த சையத் மட்கான்னு சொன்னேன், அந்த கமாண்டோஸ் ஒருவேளை அந்த நுழைவு வாயில் வழியாக உள்ளே சென்று அந்த அணுக்கரு உலை கட்டமைப்பை முற்றாக தகர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஈரானுக்கு புரிந்து அந்த நுழைவாயிலை மூட அயன் பிளாக், காங்கிரீட் பிளாக் மிக கடினமான இரும்பு அமைப்புகள், மிக கடினமான காங்கிரீட் அமைப்புகளை அந்த 17 லாரிகள் கொண்டு வந்து அந்த அமைப்பை முழுவதுமாக மூடியிருப்பார்கள். அதற்கு தான் அந்த லாரி உபயோகப்பட்டிருக்குமே தவிர வேறு எந்தவித இந்த யுரேனியத்தை, செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை கொண்டு போக அந்த லாரிகள் உபயோகப்படாது. அப்படி செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தெல்லாம் மாற்றுவது, இடம் மாற்றுவது மிகப்பெரிய ஒரு பேரழிவை நோக்கி ஈரானை கொண்டு போகும். அதை செய்திருக்க மாட்டார்கள் தோணுது. இனி இதை போய் துல்லியமாக உலகத்திற்கு சொல்ல, இந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கே, இனி ஈரான் என்ன செய்ய போகிறது என்று சொல்ல வேண்டும் என்றால், IAEA, அந்த ஐக்கிய நாட்டு சபையோட வெப்பன் இன்ஸ்பெக்டர்ஸ் அங்கே இனிமேல் போகணும். நிச்சயமாக ஈரான் வரும் காலங்களில் அதை அனுமதிக்க மாட்டார்கள். இப்போவே சொல்லிட்டாங்க, நாங்கள் அனுமதிக்க போறதில்லைன்னு சொல்லி. நிச்சயமாக சில வருடங்களுக்காவது இந்த ஐக்கிய நாட்டு சபை அமைப்பை உள்ள விடவே மாட்டாங்க. ஏன்னா இத்தனையும் போட்டு கொடுத்தது, இஸ்ரேலுக்கு போட்டு கொடுத்தது இந்த ஐக்கிய நாட்டு சபையின் அமைப்பு தான் சொல்லி ஈரான் திட்டவட்டமாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இது சொல்லலாம், ஒரு நாடு வந்து சொல்லலாம், இதெல்லாம் செய்ய இங்கே ஐக்கிய நாட்டு சபையோட பிரதிநிதிகள் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லலாம். ஐக்கிய நாட்டு சபைகள் அதற்கு வந்து பொருளாதார தடைகள், சாங்ஷன் கொண்டு வருவாங்க. இந்த அணு குண்டு இந்த ஆராய்ச்சிக்காக செறிவூட்டுவதற்காக 2 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை ஈரான் இழந்திருக்கு. 2 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்பது ஒரு கோடியை 2000 தடவை எடுத்து கொடுக்க வேண்டியிருக்கும். அவ்வளோ பெரிய பொருளாதாரம் அதை ஈரான் இழந்திருக்கு. ஆனால் அதை பற்றிய கவலை அவர்களுக்கு இல்லை. அவருடைய வெறி பூராமே ஒரு அணுகுண்டை செய்து விட வேண்டும், இஸ்ரேல் மேலே போட வேண்டும் என்பதுதான். இதை போல வந்து ஐக்கிய நாட்டு பிரதிநிதிகளை உள்ளே விடாமல் இருப்பது நார்த் கொரியா. நார்த் கொரியா முதல்ல அறிவிச்சாங்க, உள்ளே விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர்களெல்லாம் உதைத்து வெளியே அனுப்புனாங்க. திரும்ப அனுமதிப்பாங்க, திரும்ப உதைத்து விரட்டுவார்கள். நார்த் கொரியாவிற்கு இது தொடர்ச்சியாக இந்த ஐக்கிய நாட்டு சபையோட ஒத்து போகாமல் அவங்களை விரட்டுவது வாடிக்கையாக இருக்கும். ஈரான் இனிமேல் அதை செய்வாங்க. இப்போ இஸ்ரேல் தரப்பு இதற்கான விடைகள், இதற்கான ஆராய்ச்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த செறிவூட்டப்பட்ட 408 கிலோ யுரேனியத்தை நிச்சயமாக ஈரான் இடமாற்றம் செய்திருக்காது. அதை அங்கே புதைந்து போக மட்டுமே அனுமதி கொடுத்திருப்பாங்க. ஒரு தாக்குதலில் அது புதைந்து போகட்டும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. ஏன்னா அந்த fordow அணு மலையின் மேல் அவருக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கை இருந்தது ஈரானுக்கு. எவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்தினாலுமே அந்த 408 கிலோ ஒன்றும் ஆகாது, உள்ளேயே புதைந்து கிடக்கட்டும், தேவைப்படும் போது வருடங்கள் ஆனாலும் சரி அதை நம்ம திரும்ப எடுத்துக்கலாம் அப்படி என்ற நிலைக்கு தான் ஈரான் போயிருக்குன்னு சொல்லி இஸ்ரேலுடைய கருத்து இருக்கு. அது புதைந்து போவதால் அது ஒண்ணுமே ஆக போவதால் ஒண்ணுமே ஆகாது. அந்த பீப்பாய்க்குள், இதற்கென்று செய்யப்பட்ட பீப்பாய்க்குள் அந்த உலோக படிவங்கள் இருந்து அது அப்படியே புதைந்து போவதால் எத்தனை வருடங்கள் ஆனாலும் அது ஒண்ணுமே ஆகாது. நிச்சயம் இடமாற்றம் செய்திருக்க மாட்டார்கள். அது மிகப்பெரிய பேரழிவை தரும். புதைந்து போவது மட்டுமே அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு வழி ஈரானுக்குன்னு சொல்லி இஸ்ரேல் மிக சரியாக, இது மிக சரியாக இருக்கு இந்த கூற்று பதிவு பண்றாங்க. சரி, இனி அவர்கள் அதை என்ன செய்வாங்க அப்படின்னா அதற்கு சில வருடங்கள் ஆகும். இனி இப்பெல்லாம் அதை ஒண்ணுமே பண்ணிட முடியாது. சில வருடங்கள் கழித்து அதை தோண்டி, புதைந்து போனதெல்லாம் தோண்டி அதை திரும்ப எடுக்க வேண்டும். இப்போ 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தால் அணுகுண்டு செய்யவே முடியாது. அதை மீண்டும் வாயு படிவத்துக்கு கொண்டு போக வேண்டும். அதை வந்து திரும்ப என்ரிச் வளப்படுத்த வேண்டும் 90%க்கு. அதற்கு சென்ட்ரிஃபியூஸ் மிஷின் எல்லாம் மாட்டணும். இப்போ எல்லா சென்ட்ரிஃபியூஸ் மிஷினையுமே இஸ்ரேல் அடிச்சிட்டாங்க. இந்த உலக வரலாற்றில், இந்த பூமி பந்து தோன்றியதிலிருந்து இன்றைய வரைக்கு உள்ள வரலாற்றில் ஒரே சமயத்தில் 2000க்கு மேற்பட்ட சென்ட்ரிஃபியூஸ் மற்றும் என்ரிச்மெண்ட் மிஷினை தகர்த்தது இந்த தாக்குதலில் தான்.
அதனால் வந்து இனிமேல் ஈரான் வந்து சில வருடங்கள் காத்திருந்து புதைந்து கிடக்கும் யுரேனியத்தை எடுத்து அதெல்லாம் செய்வாங்க. இதுக்கு 3 ப்ராசஸ் தேவைப்படும். இந்த யுரேனியத்தை எடுக்கணும், இது ஒரு ப்ராசஸ், மிக பெருசு, அவ்வளோ தூரத்துக்கு புதைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த உலோக படிவத்தை வாயு படிவமாக மாற்றணும், அது ஒரு ப்ராசஸ். அதுக்கப்புறம் இன்னும் 90% வளப்படுத்தி வெப்பன் கிரேட் ஆயுதத்துக்கு தேவையான யுரேனிய படிவங்களாக யுரேனியமாக மாற்றணும். அதுக்கப்புறம் யுரேனியம் மெட்டல் அப்படிம்பாங்க, யுரேனியம் மெட்டலாக 90% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை மாற்றுவாங்க, அது ஒரு ப்ராசஸாக போகும். அதுக்கப்புறம் அதோடு நியூட்ரானை மோதுவதற்கான அமைப்பை செய்யணும். நியூட்ரான் மோதுவதன் மூலம்தான் இது வெடிக்கும், அணுகுண்டாக மாறும். அதற்கான ப்ராசஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை வந்து வார்ஹெட்டாக அணுகுண்டாக செய்யணும். இத்தனை வேலையும் ஈரான் செய்யணும். ஆனால் இது செய்வதற்கான அணு விஞ்ஞானிகள் ஒருவனும் அங்கு உயிரோடு இல்லை அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. 13 பேர்த்த ஈரானுடைய அணுசக்தி தலைவர், உபத்தலைவர் உட்பட 13 பேர்த்த கொன்னுட்டோம். தாக்குதல் நடந்த இரவு 9 பேர்த்த கொன்னோம். அதற்கப்புறம் வந்த நாட்களில் மீண்டும் ஒரு 4 பேர்த்த கொன்னோம். 13 அணுசக்தி விஞ்ஞானிகள் அங்கெல்லாம் கொன்னுட்டோம். நாங்கள் வந்து அந்த கட்டிடங்களை, இயந்திரங்களை மட்டும் தகர்க்கவில்லை, அதற்கான மூளையுமே தகர்த்தணும். அதை பிரெயின், அதுக்கு பிரெயினாக இருந்த ஆட்களை கொன்று விட்டோம். இனி மிக கஷ்டம் ஈரான் வந்து வருவது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த விஞ்ஞானிகள், கொல்லப்பட்ட விஞ்ஞானிகள் உயிரோடு இருந்திருந்தால் கூட இந்த ஆரம்ப கட்ட நிலையிலிருந்து, இது ஸ்கிராட்ச் அப்படிம்பாங்க, இவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்தி ஆரம்ப கட்ட நிலைக்கே கொண்டு போயிட்டாங்க. இந்த ஸ்கிராட்சிலிருந்து, ஆரம்ப நிலையிலிருந்து ஈரான் வரணும்னா பல வருஷம் ஆகும். இப்பொழுது அதோட மூளைகளில் உயிரோடு யார் மேலே கொன்னுட்டோம். இனி வந்து ஈரான் எங்கேயாவது இருந்து அணு விஞ்ஞானிகளை உருவாக்க வேண்டும் அல்லது விலைக்கு வாங்க வேண்டும். அதெல்லாம் வாங்கி இதெல்லாம் செய்வது சாத்தியம்தான், பல வருடம் எடுக்கும். அந்த பல வருடம் எடுத்து சாத்தியமாக்கும் போது நாங்கள் அங்கே சென்று நிற்போம். இதுதான் இஸ்ரேல் சொன்னது. அவன் செய்வான், சாத்தியம்தான், அவனுக்கு அந்த எண்ணம் இருக்கு, அதற்கான பணம் இருக்கு. அது செய்து சாத்தியமாக்கும் போது, அணுகுண்டை தொடும்போது நாங்கள் அங்கேயே நிற்போம். இதுதான் இஸ்ரேல் பதிவு பண்ணது. இப்போ வந்து மீண்டும் ஒரு முறை மொசாத்துடைய தலைவர் இன்னைக்கு சொன்னதை வந்து ஞாபகப்படுத்துகிறேன். நாம் அங்கேயே இருந்ததைப் போல அங்கேயே இருப்போம். இப்போ உங்களுக்கு எல்லாம் புரிய வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இவ்வளோ பெரிய வெற்றி வந்து ஒரு தேசம் பெறுவது என்றால் உளவுத்துறை மிக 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 தேர்ச்சி பெற்றதாக இருக்கணும். நான் பார்த்த வரையில் உலகத்தில் வந்து மொசாத்துக்கு இணையான ஒரு உளவுத்துறை பக்கத்தில் கூட யாரும் போக முடியாது. அது அப்படி இருந்தனால தான் இவ்வளோ பெரிய வெற்றியை சாத்தியம் ஆக்கியிருக்கார்கள். வரலாறு காணாத தாக்குதல் ஈரான் மேல் நடத்தப்பட்டது. இங்க யாருக்கும் சரியா தெரிய வரல. ஆனால் இவ்வளோ புகழுக்கு காரணமானவர்கள் யாருக்குமே, அந்த மக்களுக்குமே தெரியாமல் இருப்பது பரிதாபம். மிகப்பெரிய சித்திரவதைக்கு உட்படுவார்கள். இந்த சண்டை நின்ன பிறகு இன்றைக்கு வரைக்கும் சில நாட்களை மட்டும் 700 பேருக்கு மேலே ஈரானில் கைது செய்திருக்காங்க. மொசாத் உளவாளிகள் அல்லது மொசாத்தோடு உடன்பட்டவர்கள் சொல்லி 700 பேருக்கு மேலே கைது பண்ணிட்டாங்க. அவர்களை சித்திரவதைப்படுத்துவது, அவரை கொலை செய்வதெல்லாமே ஒரு மனசாட்சி அற்ற முறையில் தான் இருக்கணும். ஆனால் இதுக்கு வேற வழி இல்லை. இப்போ நமக்கு வந்து இந்த ஈரானுடைய இந்த விஷயங்கள் தேவையில்லை. நமக்கும் ஈரானுக்கும் எந்தவித பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இஸ்ரேலுக்கு இது மிக மிக முக்கியம். இந்த 408.6 கிலோ யுரேனியத்தால் 10 பெரிய அணுகுண்டுகளை ஈரானால் செய்ய முடியும். அவருடைய ஏவுகணையை வந்து இஸ்ரேல் இப்போ தடுக்க முடியாமல் போனது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த 10 அணுகுண்டுகள் மூலமாக இஸ்ரேல் என்ற தேசத்தை, யூத மக்கள் என்ற சமுதாயத்தையே ஈரானால் எடுத்து காட்ட முடியும். அப்போ அவங்களுக்கு வேற வழி இல்லை. அவர்கள் உயிர் போனாலும் சரி, சித்திரவதைக்கு உட்பட்டாலும் சரி, அங்கே சென்று எல்லாத்தையுமே திரும்ப தகவல் கொடுத்து இவ்வளோ பெரிய வெற்றிக்கு தங்களை உயிரை கொடுத்து காரணமாக இருப்பார்கள் மொசாத்துடைய ஆட்கள். மொசாத். நன்றிகள்.